நாடார் சங்க நிர்வாகிகள் என்னையும் என் குடும்பத்தாரையும் கொலை செய்ய கூலிப்படைக்கு 15 லட்சம் பேசி 7 லட்சம் முன்பணம் கொடுத்ததாக முன்னாள் நிர்வாகி காவல்துறை இணை ஆணையரிடம் பரபரப்பு புகார். சென்னை தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த சங்கர்லிங்கம். இவர் திருத்தங்கல் நாடார் உறவின்முறை தர்ம பண்டு சங்கத்தில் சுமார் 20 ஆண்டுகளாக உறுப்பினராக இருந்து வருகிறார். மேலும் இவரது தந்தை மறைந்த சந்திரசேகரன் 40 ஆண்டுகளாக உறுப்பினராகவும் சில ஆண்டுகள் கமிட்டி உறுப்பினராகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் சங்கத்தில் சில நபர்கள் தங்கள் சொந்த லாபத்திற்காக அதிக அளவு பண மோசடிகளில் மற்றும் சங்கத்தின் விதிமுறைகளுக்கு மாறாக சங்கத்தின் சட்ட விதிகளுக்கு எதிராகவும் சங்கத்தை நடத்தி வருகிறார்கள். மேலும் 23 ஆண்டு காலமாக முறைகேடுகள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகள் சங்கத்தில் நடைபெற்றுள்ளதாகவும் சங்கத்திற்கு உட்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாவது போல் செயல்பட்டு வருகிறார்கள். இதுகுறித்து சங்கரலிங்கம் பல துறைகளுக்கு புகார் அளித்துள்ளார். மேலும் தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் மூலம் பலமுறை பல்வேறு கேள்விகளை கேட்டு அது சம்பந்தமாக நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இதில் இவரது மீது ஆத்திரத்தில் இருந்த எதிர்த்தரப்பு இவரது கையெழுத்து போல் போட்டு இவர் கொடுத்த புகார்களை திரும்ப பெற்றுள்ளனர். மேலும் இது தொடர்பாக RK நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதில் ஆத்திரம் அறிந்த இரு நிர்வாகிகள் கடந்த 7 மாதத்திற்கு முன்பு இவரது மகன் மீது இருசக்கர வாகனத்தில் விபத்து ஏற்படுத்தி பலத்த காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இவர் குடும்பத்தாரை கொலை செய்வதற்காக 50 லட்சம் ரூபாய் கூலிப்படையினர் கேட்க அதற்கு சங்கத்தின் நிர்வாகிகள் மறுப்பு தெரிவித்து 15 லட்சம் விலை பேசியிருப்பதாக அதற்கு அட்வான்ஸாக 7 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதற்கான வீடியோ உள்ளதாகவும் இதில் நாடார் சங்கத்தில் 32 நபர்களும் சேர்ந்து என்னை கொலை செய்வதற்கு கூலி ஆட்களை ஏவிவிட்டு உடந்தையாக இருந்துள்ளார்கள் என்று குற்றச்சாட்டு வைத்துள்ளார். தங்கள் குடும்பத்தாருக்கு உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க கோரி வழக்கறிஞருடன் இணை ஆணையர் அலுவலகத்தில் சங்கரலிங்கம் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் தன் மகன் மீது இருசக்கர வாகனத்தில் சென்றபோது பெரும் விபத்தை ஏற்படுத்தி படுகாயமடைந்தார். இது தொடர்பாகவும் புகார் உள்ளது. மேலும் இதற்கு யார் யார் உடந்தையாக இருந்தார்கள், மேலும் காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மெத்தனம் காட்டாமல் என்று தெரிவித்தார்.
32 பேருமே செஞ்சுருக்காங்க.
சார், இது ஏற்கனவே இந்த குழந்தை போக்சோ, அப்புறம் ஒரு இரு தரப்புல வந்து உங்கள் சைட்லேயும் வந்து ஒரு பெண் மேலே அவங்க கணவர் மேலெல்லாம் உள்ள அத்துமீறி வந்தாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு.
ஆமாம், இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன்ல. அவங்க வந்து போக்சோ வந்து இந்த முதல்ல வந்து என் பையன் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அதில் தான் என் பையனுக்கு கை உடஞ்சது. அதுக்கடுத்து அது வேற நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கலை. அதுக்கடுத்து என் பொண்ணு மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அதனால போக்சோ வழக்கு வந்து பதியப்பட்டது. ஸோ அதுவும் வந்து இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடலை.
அதுக்கடுத்து வந்து இந்த விஷயமா வந்து ஊரில் இருக்க மீட்டிங் நடத்துகிறதா கேள்விப்பட்டோம். நாங்கள் அங்கே போயிருந்தோம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த மீட்டிங்கில் வந்து எங்களை அலோவ் பண்ணலை. அலோவ் பண்ணாமல் கேட்ல இருந்தே எங்களை போலீஸ் தடுத்தது இல்லாமல் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நாங்கள் தான் வந்து உள்ளே போய் கொலைவெறி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி எங்கள் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு எங்களை ரிமாண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து ஜட்ஜி வந்து அதை ஒத்துக்கல. அதனால எங்கள் மேலே எந்த இது கேஸ் ஆகலை. இப்போ அந்த கேஸெல்லாம் நாங்கள் கோர்ட்டு வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
என்னோட பேர் சங்கலிங்கம்.
நீங்கள் முன்னாள் நிர்வாகியா?
நாங்கள் வந்து முன்னாள் உறுப்பினர், அதாவது உறுப்பினர் நாங்கள் ஜென்ரலாக.
சங்கரலிங்கம்.
சங்கர்லிங்கம் என்னோட பேர்.
நிர்வாகிகள் பேர் சொல்ல.
இதில் முக்கியமாக வந்து செல்லப்பழம், ஏடி சுப்பையா, பெரியாண்டவர், சுப்பிரமணி, செல்லப்பா, ராஜமூர்த்தி, அப்புறம் செல்வகுமார், ராஜா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆளுங்களாக செயல்படுறாங்க. இவங்கெல்லாம் வந்து கொலவெறி தாக்குதலுக்காக பணமும் உதவியும் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும்.
அந்த காப்பீஸு அந்த.
அதெல்லாம் உங்களுக்கு காப்பீஸு, அந்த சிடிஸு, அவங்க பேசின ஆடியோஸ்லாம் தரேன். இதில் என்னன்னா கொலவெறி தாக்குதலில் வந்து அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆனனால அவங்க வந்து குற்றாலத்தில் செல்லப்பழத்தோட ரிசார்ட்டில் தான் தங்க வச்சுருக்காங்க அவங்க எல்லாரையுமே. ஸோ அங்கேயும் வந்து போலீஸ் போனனால வேற வழி இல்லாமல் காட்டுக்குள்ளே வந்து அவங்க எல்லாருமே ஓடி இருக்காங்க அந்த கொலை கும்பல் வந்து. ஸோ அதுக்கான வீடியோவும் கொடுக்குறோம் உங்கள்கிட்ட.